நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் ஆட்சியும் உண்டாக கடவது.
ஆராதனை செய்கிறேன், நான் ஆராதனை செய்கிறேன், ஆராதனை செய்கிறேன், நான் ஆராதனை செய்கிறேன்.
ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று ஜூன் மாதம் ஏழாம் தேதி வெள்ளிக்கிழமை இயேசு ஆண்டவருடைய திரு இருதய பெருவிழாவை திரு அவை கொண்டாடி மகிழ்கிற ஒரு சிறப்பான நாளில் ஆண்டவருடைய நற்கருணை பிரசன்னத்திற்கு முன்பாக நாம் இருக்கிறோம். இந்த அதிசயமான சிறப்பான விழாவில் ஆண்டவருடைய இதயம் அன்பினால் பற்றி எரிந்து கொண்டிருக்கிற ஆற்றலை நாம் உணர்ந்து ஜெபித்து மகிழ்கிறோம். ஆகவே தான் எசாயா பன்னிரெண்டிலிருந்து நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற அந்த பல்லவியின் வார்த்தைகள், மீட்பருளும் ஊற்றி நின்று அகமகிழ்வோடு முகந்து கொள்வீர். அன்பு சகோதர சகோதரிகளே, இறைவனை நாம் உன்னதத்தில் உறைந்திருக்கிற அந்த தெய்வத்தை, இரக்கத்தோடு நம்மை நோக்கி இருக்கிற அந்த தெய்வத்தை நாம் பாடி புகழ்கிறோம்.
மீட்பருளும் ஊற்றி நின்று அகமகிழ்வோடு முகந்து கொள்வீர். மீட்பருளும் ஊற்றி நின்று அகமகிழ்வோடு முகந்து கொள்வீர்.
எத்தனையோ காரியங்களில் நாம் நம்மை இழந்து போயிருந்தாலும், இந்த உலக கவலைகளில் சிக்குண்டு தவித்து கொண்டிருந்தாலும் ஆண்டவருடைய இரக்கம் நம்மை தாங்கி நிற்கிறது. இந்த வரிகள் நமக்கு உணர்த்துகிறது, இறைவன் என் மீட்பராயிருக்கிறார், அவர் மேல் நம்பிக்கை வைக்கிறேன், நான் அஞ்ச மாட்டேன். ஆண்டவரே என் ஆற்றல், அவரையே பாடுவேன், என் மீட்பும் அவரே என்கிற வார்த்தைகள் எல்லாம் அவரே நமக்கு மீட்பை அருளுகிற ஆற்றலாக, அந்த மீட்பிலிருந்து நமக்கு நிறைவை கொடுக்கிற தெய்வமாக இருக்கிறார். ஆகவே ஆண்டவரை புகழ்ந்து பாடுகிறோம்.
மீட்பருளும் ஊற்றி நின்று அகமகிழ்வோடு முகந்து மீட்பருளும் ஊற்றி நின்று அகமகிழ்வோடு முகந்து கொள்வீர்.
ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், அவர் திருப்பெயரை போற்றுங்கள், மக்களினங்களிடையே அவர் செயல்களை அறிவியுங்கள் என்கிற இந்த வார்த்தை, அவர் திருப்பெயர் உயர்க என்று பறைசாற்றுகிற ஒரு வார்த்தை. அதுதான் ஆண்டவருடைய திரு இருதயம். இயேசுவின் திரு இருதயம் என்கிற அந்த வார்த்தை ஆண்டவருடைய பேரிரக்கத்தை நமக்கு பறைசாற்றுகிற ஒரு அடையாளம். ஆகவே கடவுள் நமக்கு செய்த எல்லா நன்மைகளையும் நினைத்து இந்த நல்ல நாளில் ஆண்டவரை புகழ்கிறோம்.
மீட்பருளும் ஊற்றி நின்று அகமகிழ்வோடு முகந்து கொள்வீர். மீட்பருளும் ஊற்றி நின்று அகமகிழ்வோடு முகந்து கொள்வீர்.
ஆண்டவருக்கு புகழ்பா அமைத்து பாடுங்கள், ஏனெனில் அவர் மாட்சியுறும் செயல்களை புரிந்துள்ளார். அனைத்துலகும் இதை அறிந்து கொள்வதாக என்கிற வார்த்தை கடவுள் நமக்கும் நம்முடைய வாழ்க்கையிலும் பல்வேறு விதமான மாட்சியுறுகிற செயல்களை செய்திருக்கிறார். ஆகவே இந்த ஆண்டவரை நாம் பாடி புகழ்ந்து அவர் செய்த நன்மைகளை நினைந்து மகிழ்கிறோம்.
மீட்பருளும் ஊற்றி நின்று அகமகிழ்வோடு முகந்து கொள்வீர். மீட்பருளும் ஊற்றி நின்று அகமகிழ்வோடு முகந்து கொள்வீர்.
அன்பின் பரமபிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். எங்கள் உள்ளம் உம் பக்கமாய் திரும்பி இருக்கிறது. ஆண்டவரே, உம்முடைய இதயம் எங்களை எல்லாம் உம் பக்கமாக இழுத்து ஆசீர்வாதத்தின் வழிகளை எங்களுக்கு காட்டி எங்களை வழிநடத்துகிறது. இந்த இரக்கம் நிறைந்த திரு இருதயத்திற்காக நன்றி செலுத்தி என்னாலும் நீர் எங்களை பாதுகாத்து வழிநடத்த உம்முடைய கரத்திலே எங்களையே ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். இயேசுவின் நாமம் என்னாலும் எங்களில் மகிமை அடைவதாக. ஆமென்.
எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
நற்கருணை.
நாதரே எம்மில் துணையாக வாருமே. நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே. நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே. நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே.